சாப்பாடெல்லாம் வேண்டாம் மக்களே, நாங்க வீட்டில் போயே சாப்பிடிடுவோம். நீ சாப்பிடுமா, நாங்க நீ கிளம்பியோம்.
ஆமாம் மக்கா, வீட்டில் எல்லாம் வச்சுக்கிட்டு தான் வந்தோம். வேண்டாம், நாங்கள் கிளம்பியோம். அம்மா இருங்கம்மா, உங்களுக்காக தான் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு இல்லையா? எதுக்கு அவசரம்? ஏம்மா சாப்பிட்டுட்டே போங்கம்மா.
சரி மக்கா, பிள்ளை இவ்வளோ ஆசைப்படுறா இல்லையா, சாப்பிட்டுட்டே போறோம்.
உங்களுக்காகவே எல்லாம் பார்த்து பார்த்து சமையல் பண்ணியிருக்குப்பா.
<laughs> சரி மக்கா, நீ இவ்வளோ தூரம் ஆசைப்படியா இல்லையா, சாப்பிடி போதுமா?
ஆமா, நீ ஏன் சமையல் பண்ணா? இல்லை, அத்தை தான் எல்லாம் சமையல் பண்ணாங்க. நான் இந்த சும்மா சின்ன சின்ன காய்கறி வெட்டி கொடுக்கறது இந்த மாதிரிப்பட்ட வேலை தான். மற்றபடி நமக்கு வேற வேலை ஒன்றும் தர மாட்டாவம்மா.
கொஞ்சம் கொஞ்சமா சமையலையும் கத்துக்க மக்களே, அத்தைக்கும் கொஞ்சம் ஈஸியா இருக்குன்னு இல்லையா?
ஆமாம், சமையலை மட்டும் கற்றுக்கிட்டா எல்லாம் அவ செய்யுதுக்கா.
நீ எப்பவுமே நல்லது பிள்ளைக்கு சொல்லியே கொடுக்க மாட்டியா? எப்ப பார்த்தாலும் சிடு சிடுனியே நிக்கியா.
கற்றுக்கம்மா, எல்லாம் கற்றுக்க. இந்த வீட்டில் நான் என்ன சொன்னாலும் உங்கள் அப்பாய்க்கு தப்பாக தான் தெரியும். ஐயோ கடவுளே, வந்த நேரத்துலேருந்தே நீங்கள் ரெண்டு பேரும் தான் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க. சரி அமைதியாவது இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க, அத்தை இப்போ எல்லாம் எடுத்துட்டு வந்துருவாவ. சரி மக்கா. ராணியக்கா, ராணியக்கா, ஏண்டி இந்த வீட்டில் எப்பவும் பக்கத்து வீட்டுக்காரியை தான் ஆக்கிரமிச்சிட்டு இருப்பாளுவ? நான் இப்போதான் நினச்சேன், வந்த நேரத்துலேருந்து ஒருத்தி தான் வந்துட்டு போயிருக்காளே, இன்னும் 5-6 பேர் உண்டே, ஒருத்தரையும் காணலனே. இன்னும் ஒருத்தி வந்தாச்சு இல்லையா? ஏமா உங்களுக்கு அத்தை எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுவாங்க, அதனால அவங்கள பார்க்க அடிக்கடி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரதான் செய்வாங்க. வந்துட்டு போட்டு ஏன்? இல்லை இல்லை, உங்கள் பாட்டியும் சொன்னாவ, வரவுல எல்லாருக்கும் உன் அத்தைக்காரி எல்லாம் அவிச்சு தானே குடிக்கலாமே, சாப்பாடுலேருந்து குழம்பு எல்லாம் கொடுத்து விடியாலாம். அப்படியா?
ஏன் என் தங்கச்சி யாரு இல்லைன்னு கேட்டாலும் கொடுத்தே பழவிட்டா. இப்போ உனக்கு அதனால என்ன?
நீங்கள் ஏங்க எப்போ பார்த்தாலும் நான் சொல்கிறத தப்பாகவே நினைக்கிறிய? இப்படி இன்னைக்கு அவங்க குடிக்காவ, நாளைக்கு நம்ம பிள்ளைகிட்டே அவ்வளோ வந்து கேட்க தானே செய்வாவ, அதனால தான் சொல்லி. ஷோ எம்மா விடுங்கம்மா, எதுக்கு வந்திருக்காளோ? வாங்கக்கா. அக்கா எப்படி இருக்கிறிய? ஆ நல்லா இருக்கீங்கம்மா. என்னக்கா திடீர்னு வந்திருக்கு? என்ன பொண்ணை பார்த்துட்டு போலானியா? அவ சூப்பராக தான் இருக்கியா, நாங்கள் எல்லாரும் அவளை நல்லா தான் பார்த்துக்கிடியோம். ஆ சொன்னாம்மா, எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டீங்க நீ. அப்புறம் உங்கள் அக்கா பையனுக்கு ஏதோ கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, எப்போவா? பேசிட்டு தான் இருக்கியாவ, இன்னொரு முடிவுக்கு சொல்லலை. ம் சரி சரி, என்ன நல்ல முடிவு பண்ணுங்க. ஏக்கா நல்ல சாப்பாடா போட்டுருங்கனாக்கா. போடலாம் போடலாம். பூங்குடி அத்தை எங்கம்மா? கிச்சனில் தாக்கா நிற்காங்க, போய் பாருங்க. ஆ சரிம்மா. ஏண்டி வந்த உடனே சாப்பாடை பத்தியே விசாரிக்க. இவ பேர் தானே நாலு முடி? எம்மா சும்மா அவங்களுக்குள்ள கூப்பிட்டுட்டே தான் நாலு முடி. அவங்க பேர் வசந்திம்மா. வசந்தியே என்னமாமா, எல்லாருக்கும் நாலு முடின்னு சொன்னாதான் தெரியுது, அதனால தான் கேட்டேன். சத்தமா சொல்லாதீங்க, அவங்க காதுல கேட்டா என்ன நினைப்பாவ? காதுல கேட்டா என்ன நினைப்பா? பேரை தானே சொன்னேன். ஆமா, இவ ஏன் இப்ப இந்த நேரத்துக்கு வந்திருக்கியா? அத்தையே பார்த்துட்டு போலான்னு வந்திருப்பாவ. இருங்க நீங்க. என்னத்தையோ எனக்கு ஒன்றும் பிடிச்சு காணலமா.
உன் அம்மையை பத்தி உனக்கு தெரியாத மக்களே, அவ அப்படிதான், எப்ப பார்த்தாலும் எதையாவது சொல்லி குழப்பிட்டே இருப்பா.
ஆமா ஆமா, நான் குழப்பிட்டே தான் இருக்கேன். சும்மா உங்க அப்பா என்ன குறை சொல்லனா இருக்க முடியாது. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சண்டை போடாம இருங்க.
ஷெப்பா, எல்லாம் ரெடியாக தான் இருக்கு. நீ சாப்பாடை கொடுத்துட வேண்டியதான்.
ராணியக்கா, ஏ ராணியக்கா.
வா வசந்தி, வாமா.
என்ன ராணியக்கா, திடீர்னு உங்க அண்ணன் அண்ணி எல்லாரும் வந்திருக்கியாவ, என்ன விஷயம்?
சும்மாதாம்மா, என்ன மூளை பார்த்துட்டு போலான்னு வந்திருப்பாவ.
இல்ல மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருக்கு, இந்த மழையிலே வந்திருக்காவளே, அதான் ஏதாவது விஷயமோ என்ன மணி வேட்டை அவைய நம்மகிட்ட விட்டு சொல்லுவாங்களா? ஒன்றும் சொல்லலை பார்த்துக்கிடுங்க, அதான் உங்ககிட்ட கேட்கேன்.
இல்லை வசந்தி, சும்மா தான் வந்திருக்கியாவ. என்னம்மா?
இல்லை ராணியக்கா, நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அத்தை சாப்பாடுலாம் எடுத்துட்டு போட்டா?
சரிம்மா, நீ எடுத்துட்டு போ, நான் வாரேன்.
ஆ சரி அத்தை.
என்ன வசந்தி, என்ன விஷயம் கேட்டுட்டு போல நந்தா?
அது வேற ஒன்றும் இல்லைக்கா, இந்த இன்னைக்கு உமாளுக்க வீட்டில் நேற்று உமா வலிக்கு விழுந்துட்டாளாம், கேள்விப்பட்டேலா?
அப்படியா? நல்லாடியாம்மா, எனக்கு தெரியாது பார்த்துக்க.
எனக்கே இப்போதாக்கா தெரியும். நேற்று ஏதோ செல்வாவை அடிச்சதுக்கு விரட்டி போனாலாம், அதில் இவா வலிக்கு விழுந்துட்டாலாம் பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் அடிதான், அதனால் அவள் வீட்டில் எதுவுமே சமையல் பண்ணலை பார்த்துக்கிடுங்க.
ஆ அப்படியாம்மா.
இப்போதான்க்கா, இப்போதான் என் வீட்டில் வந்து சாப்பிடலான்ட்டு செல்வாவும் உமாவும் வந்திருக்கியாவ. நான் வேற சாப்பாடு தான் வச்சேன் பார்த்துக்கிடுங்க, குழம்பு வைக்கல. இப்போ வேற செல்வா கிட்ட நான் குழம்பு வைக்கலன்னு சொன்னா அவன் ஏதாவது நினச்சிக்கிடுவான் பார்த்துக்கோங்கக்கா.
அந்த ஒரு படபடா ஒரு மீனோ இல்லைன்னா ஒரு சாம்பாரோ வாங்கி போச்சு குழம்பு வைக்க கூடாதாம்மா, சீக்கிரம் முடியும் தானே.
செல்வா வேற என் மேலே ரொம்ப நம்பிக்கையாட்டு சொன்னான், என் அண்ணி 5 நிமிஷத்தில் சமையலை முடிச்சிருவாவ எடுத்துருவாவனே. அதான் ஏக்கா உங்ககிட்ட குழம்பு இருக்குன்னா கொஞ்சம் போல கொடுங்கக்கா, நான் பிறகு வந்து பாத்திரத்தை தரேன்.
குழம்பாம்மா? குழம்பு குடிக்கிறதெல்லாம் பெருசு பிரச்சனை ஒன்றும் இல்லை. இல்லை, போன வாரம் பருப்பு குழம்பு வாங்கிட்டு போனா அந்த பாத்திரமும் அங்கே தான் கிடக்கு. அப்புறம் முந்தா நேற்று சாம்பார் வாங்கிட்டு போனா, நேற்று ரசம் வாங்கிட்டு போனா, நேற்று காலையில் கூட கார குழம்பு வாங்கிட்டு போனா, அதெல்லாமே உன் வீட்டில் தான் அந்த பாத்திரம் கிடக்கு.
ஓ அப்படியா, தர மறந்து போச்சு பார்த்துக்கிடுங்க. சரி தரேன்க்கா.
இன்னைக்கு காலையில் கூட பூரிக்கு வச்ச உருளைக்கிழங்கு குழம்புக்கு வாங்கிட்டு போக கூட ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு போனாம்மா. அப்படி ஒரு 7-8 பாத்திரம் உன் வீட்டில் தான் கிடக்கு, அதை எடுத்துக்கிட்டு வரியா? ஊற்றி தரேன்.
வேற பாத்திரம் இல்லையாக்கா?
பாரு, சுற்றி முற்றி பாரு, அடுப்பங்கரையே கழுவி வச்ச மாதிரி இருக்கு. அத்தனை பாத்திரமும் உன் வீட்லேயும் சின்ன பொண்ணு வீட்லேயும் உமாலை வீட்லேயும் தான் கிடக்குமா. வீட்டில் வேற பாத்திரமும் இல்லை. ஆ எடுத்துகிட்டு வரியாம்மா?
ஆ சரி சரிக்கா, நான் ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு வரேன், குழம்பு கொஞ்சம் வச்சுக்கிடுங்க.
சரிம்மா, இப்போ எடுத்துக்கிட்டா நான் ஊற்றி தரேனா?
ஆ சரிக்கா.
பிள்ளை சாப்பாடுல ஒழுங்கா வளம்பி கொடுத்தாதான் தெரியலையே, பார்த்துக்கிட்டு வரேன்.
ச்சே, தின்னூண்டு குழம்பு கேட்டேன், அதுக்கு பாத்திரத்தை எடுத்துட்டு வான்னு சொல்லியாவ. வேலை ஒரு பொம்பளையா? ச்சே, அவ்வளவுத்துக்கும் வீட்டில் ஒரு பாத்திரம் இல்லாமலா போச்சு. ம் சரி, பின்ன குழம்பு தராவில்லையா, பின்ன ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு வந்துடுவோம்.
என்ன உமா, எப்பவும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா, இன்னைக்கு எதுவும் பேசாம அமைதியாவே இருக்கியா? ஏன் உமா?
ஆமாம், சும்மா சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது வாயை மூடு வாயை மூடுன்னு சொல்ல வேண்டியது. இப்போ அடிபட்டு நானே வேதனை வலியில் இருக்கேன். இப்போ பேசுன்னு சொல்கிறிய, நான் என்னத்தை பேச?
இல்லை உமா, அடிக்கடி ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பியா, இப்போ அமைதியா இருந்தோன்னே எனக்கே ஒரு மாதிரி இருக்கு.
பேசி. ஆமாம், உண்மையாக சொல்லுங்க, அன்னைக்கு நீங்கள் என்ன கீதாவை பார்க்க போனீங்களா எப்படி?
பேசாம வாயை வச்சுட்டு இருந்திருக்கலாம் இல்லையா செல்வா? மறுபடி மறுபடியும் ஏன் நீ பேசு பேசுன்னு சொல்லிட்டு மறுபடியும் பிரச்சனைக்குள்ள போடுறா?
சொல்லுங்கங்க, அவள்கிட்ட பேச போனீங்களா?
இல்லை உமா, நான் யார்கிட்டயும் பேச போகல.
நம்பி. ஆனால் என்னைக்காவது என் விஷயத்தில் தலையிடுற மாதிரி அவ வந்தாலோ, நீங்கள் அவகிட்ட பேசுகிற மாதிரி ஏதாவது விஷயத்த நான் கேள்விப்பட்டாலோ, இனிமேல் நான் அமைதியாக போவே மாட்டேங்க. கீழே விழுந்து எழும்புனாலும் உங்களுக்கு அடி நிச்சயம் உண்டு.
இந்த டாப்பிக்கை பேசினாலே தப்பு தான். உமா, ஆமாம், மைனியை காணல.
மைனி பெரிய மைனி இப்போ எந்த வீட்டில் யாருக்கிட்ட குழம்பு கேட்டுட்டு இருக்கியாலோ யாருக்கு தெரியும்?
உமா, ஒரு விஷயம் தெரியுமா? எங்க மைனிக்கெல்லாம் கல்யாணம் ஆன புதுசுல எப்படி எனக்கு சமைச்சு தருவா தெரியுமா?
யாரு உங்க மைனியா?
ஆமா உமா, அழகா சமைப்பாவ பார்த்துக்க. என்ன எடுத்து கொடுத்தாலும் நீட்டாக சமையல் பண்ணி டேஸ்ட்டாக தந்துடுவாவ. டைமே எடுத்துக்க மாட்டாவ. எங்கள் மைனிக்கு அடுப்பங்கரைக்கு போனால் அரை மணி நேரத்தில் வேலை முடியணும், அப்படிப்பட்ட ஆளாகும்.
அப்படியா? ம்.
எங்கள் மைனி சமையலை தொடங்கிட்டா போதும், 8 ஊருக்கும் மணக்கம் தெரியுமா? எல்லாரும் கேட்பாவ, உங்கள் வீட்டில் மட்டனா சிக்கனானி. அவ்வளவு மணமா குணமா எங்கள் மைனி சமைப்பாவ.
ஆ, இவன் வேற எரிஞ்சிட்டு இருக்க இடத்துல எண்ணெயை குறை ஊற்றிய மாதிரி எங்கள் மைனி அப்படி சமைப்பாவ இப்படி சமைப்பாவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். எங்கள் மைனி ஒன்றுமே சமைக்கல, வீடு வீடாக குழம்புக்கு தெரியாது தெரிஞ்சா என்ன நினைப்பான்?
அப்புறம்?
நீ எல்லாம் உண்மையே சொல்லணும்னா உமா, மைனிகிட்ட இருந்து சமையலை கற்றுக்க.
ஆ, சமையலை கற்றுக்கிட்டியதா, வீடு வீடாக போய் குழம்பு வாங்கியது எப்படின்னு கற்றுக்கிட்டியதா? இன்னும் புள்ள பூச்சியாவே இருக்கியாவ. அதான் அண்ணா வந்துட்டாவில்லை உங்க மைனி, கேளுங்க.
மைனியோ, எல்லாம் ரெடியா? உமா வேற பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கா.
ஆ ரெடி செல்வா, இன்னும் 2 நிமிஷம் தான், எல்லாம் ரெடி ஆயிரும். நீ கொஞ்ச நேரம் இரு.
ஆமா, என்ன சமையல்?
யாருக்கு வீட்டில் என்ன சமையல்னு அவளுக்கு எப்படி தெரியும்? இனிதானே பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு போவா.
அது அது வந்து சர்ப்ரைஸ், சொல்ல மாட்டேன். பாரு, கொண்டு வச்ச போது நீயே பார்த்துக்க.
என்ன மைனியே, சூப்பர். ஆனா முன்னாடிலாம் நீங்க சமைச்சா மணக்கம், இன்னைக்கு ஒரு மணமே வரல, ஏன்?
இன்னும் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டா. வாங்கிட்டு வந்தாலே மணக்கம், இனிதான் வாங்க போகிறாளா இருக்கும். அது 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 வந்து செல்வா, அது ஒரு மனம் தெரியக்கூடாது. நீ மனத்தை வச்சு கண்டுபிடிச்சிடுவ இல்லையா, அது நீ கண்டுபிடிக்க கூடாது. இங்கே வந்த அப்புறம் தான் நீயே சர்ப்ரைஸ் ஆகணும். அதனால தான் கரெக்டாக சமைச்சிருக்கேன்.
மைனியே, நீங்க இப்படி சொல்ல சொல்ல தான் என்ன சமையல் என்ன சமையல்னு ஒரே இதா இருக்கு. நீங்க சீக்கிரமா எடுத்துக்கிட்டு வாங்க, சாப்பிடுவோம் மைனியே.
இரு செல்வா, இன்னும் 2 நிமிஷம் தான் முடிஞ்சு முடிஞ்சு. யாருக்க விட்டோ பானை சட்டியை ஃபுல்லாக காலி பண்ணிட்டு வர போறா. முடிஞ்சு. நீ உட்காரு, நீ உட்காந்து உமா கிட்ட பேசிட்டு இரு. நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாங்கிட்டு வர போறீங்களா?
ஐயோ, நான் போய் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன், உட்காரு. அவ வாயிலிருந்தே விழுது. இந்த மனுஷனை பாரு, கண்டா பிடிச்சியவ.
ஆ சரி மைனியே.
ராணியக்கலை வீட்டில் போய் குழம்பும் கூட்டம் வாங்கிடலாம். சின்ன வீட்டில் போய் ஏதாவது பொரியல் வச்சுக்கலான்னு அங்கே போய் கேட்டுடலாம். சே, சீக்கிரமாக போய் வாங்கிட்டு வந்துடுவோம். இவன் வேற விட மாட்டான் முறையில இருக்கு, போயிட்டு வந்துடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.